உயிராக விளங்குகிற எனதருமை மாணவ செல்வங்களே, எவ்வளவு நேரம் பேசலாம்? 5 நிமிஷம். பயப்படாதீங்க, ரொம்ப நேரம் பேச மாட்டேன். போன மீட்டிங்ல அப்படிதான் நம்ம ஊட்டி காலேஜில் பேசினேன். அப்ப பிரின்சிபல் சனீல் சார்கிட்ட கேட்டேன், சார் நான் எவ்வளோ நேரம் பேசலாம்? மேடம் நீங்க எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க மேடம், என் பிள்ளைங்க 10 நிமிஷம் மட்டும் தான் கேட்பாங்க அப்படின்னு சொன்னாரு. அந்த மாதிரி ஒரு நிலை வேண்டாம். ஒரே ஒரு நீங்க எல்லாமே எனக்கு எப்பவுமே எல்லா இடத்துலையும் நான் சொல்வேன், I am the proud principal of Thiruvika Government Arts College சொல்லுவேன். ஏன்னா I missing my children. அதாவது இந்த வாழ்க்கை இருக்குல்ல, இன்னொரு 11 மாதங்கள்ல ரிட்டையர் ஆக போறேன். ஆனா கேட்பாங்க, இப்ப கூட சொன்னாங்க, மேடம் எப்படி நீங்க இப்படி வேகமா போறீங்க? அதுக்கு காரணம் இந்த இளம் ரத்தத்தினுடைய வேகம். அப்படி பார்க்கும் போதே அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கு. இந்த கோயம்புத்தூரை பத்தி சொல்லணும்னா, முதல்ல ஏர்போர்ட்ல சென்னையிலேருந்து ஏறுறேன். ஏறினோடனே இப்போ மலேசியா போனா கொஞ்சம் வெளிநாட்டுக்காரங்க வருவாங்க. நம்ம எந்த ஊருக்கு போறோமோ, மதுரைக்கு போனோம்னா கொஞ்சம் மக்கள் இருப்பாங்க. இந்த கோயம்புத்தூர்கார மக்கள் இந்த கோயம்புத்தூர் ஃப்ளைட்ல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படியே பார்த்துட்டே வந்தேன். சரி வந்து இறங்கியாச்சு. இறங்கினோடனே இரவு 9 மணி, ஒரு அரசு கலைக்கல்லூரியிலிருந்து ஒரு 6 பேர் பொக்கே வச்சுட்டு ஷால் வச்சுட்டு அந்த 9 மணிக்கு மலர்ந்த முகத்தோடு வந்து நின்னார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுக்கள். சரி அப்படி கூட்டு வந்துட்டாங்க. அப்படியே கோயம்புத்தூர் மண் இருக்குல்லங்க, அந்த கொங்கு மண்ணு, அதுக்கு ஒரு பெரிய சிறப்பு இருக்கு. சென்னை அப்படியே ரோடெல்லாம் நேரா இருக்கு, ரெண்டு பக்கமும் எப்பவுமே பாத்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் இந்த ஏர்போர்ட் வந்து ஊருக்கு அவுட்டர்ல இருக்கும், ஒண்ணுமே இருக்காது, காடா இருக்கும் மேடா இருக்கும். இங்க பார்த்தா ரெண்டு பக்கமும் கலை கல்லூரிகளாக இருக்கு. அருமையான காட்சி, அதற்கு ஒரு பாராட்டு. சரி அப்படியே வந்துட்டோம். இறங்கி வந்து ஒரு பிஎஸ்சி டெக்னுடைய ஹாஸ்டல் உள்ளார போச்சு. போனோடனே அந்த கெஸ்ட் ஹவுஸ் உள்ளார பார்த்தோன்னே கொஞ்சம் மிரண்டோம். உள்ளார போனா டபுள் ரூஃப்ல டைனிங் ஹால். அந்த அரங்கு அழகாக இருந்ததோ இல்லை, உங்களுடைய முதல்வருடைய அன்பும் பேராசிரியர்களுடைய அன்பும் பேரழகாக இருந்தது. ரொம்ப அழகு அழகு. அப்படியே போனோன்னா அப்புறம் இருந்துட்டு காலையில வந்துட்டு இங்க ஒரு புளியகுளம் ஒரு பெரிய விநாயகர் பார்த்தோம். நான் வாழ்க்கையிலேயே பார்த்த ஊர்களிலேயே கம்பீரமான ஊர்னா அது கோயம்புத்தூர் தாங்க. சரி, அந்த கம்பீரத்துக்கு காலையில எத்தனை விநாயகரை பார்த்திருக்கோம்? 101 விநாயகர்லாம் ஒரே கோவில்ல பார்த்திருக்கோம்.